இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் மார்ச் பனிரெண்டு. பாவக்கூண்டிலிருந்து விடுதலை. பழைய ஏற்பாட்டின் கீழ் பாவம் செய்வதை நிறுத்தும்படி எவ்வித புத்திமதியும் சொல்லப்படவில்லை. ஆனால் புதிய உடன்படிக்கையிலோ இரு பக்கங்களை உடைய சுவிசேஷ செய்தியாக, ஒன்று ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலை, இரண்டு பாவத்தை விட்டு ஓய்ந்திருத்தல் என்ற இயேசுவின் செய்தியை காண்கிறோம். பவுல் கூறுகையில் நீங்கள் பாவம் செய்யாதீர்கள் எனவும், யோவான் கூறுகையில் என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன் எனவும், பேதுரு கூறுகையில் பாவங்களை விட்டு ஓய்ந்திருங்கள் எனவும் ஒரே தொனியில் கூறினார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம், ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பவுல் ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தில் விசுவாசத்தினால் நீதிமான் ஆக்கப்படுதலை விவரித்து கூறிய பின்பு ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் ஆகையால் என்ன சொல்லுவோம், கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா என்று கேள்விக்கணையை தொடுக்கின்றார். மீண்டும் பதினைந்தாம் வசனத்தில் இதனால் என்ன, நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் ஒரு தடவை கூட பாவம் செய்வது முறையாகுமா என மிகவும் அழுத்தமாக வினவுகிறார். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், எழுத்தின்படியான மூல மொழிபெயர்ப்பு. மேற்கண்ட இரு வசனங்களின் கேள்விகளுக்கும் கூடாதே என பவுல் ஆணித்தரமாக பதில் உரைத்தார். ஆம், இனியும் நாம் அறிந்து ஒரு தடவை கூட பாவம் செய்யவே கூடாது. இப்போது நீங்கள் கேட்கும் செய்தி ஒரு பாரமான செய்தியாக உங்கள் செவிகளில் தொனிக்கிறதா? தொடர்ந்து பாவம் செய்ய விரும்புபவர்களுக்கு மாத்திரமே இச்செய்தியோ பாரமானதாக தென்படும். ஆனால் பாவத்தின் அடிமைத்தனத்தில் சிக்கி உழன்று தவிப்பவர்களுக்கு இச்செய்தி மகிழ்வூட்டும் விடுதலையின் செய்தி ஆகும். ஓர் சிறைக்கூண்டில் அடைபட்டிருப்பவன் நீ விடுதலையாகப் போகிறாய் என்ற செய்தியை கேட்டு எங்கனம் பரவசமடையாமல் இருக்கக்கூடும்? நீங்களே சொல்லுங்கள். சிறையில் கட்டுண்டிருந்த அம்மனிதனுக்கு இச்செய்தி பாரமானதாய் இருக்குமா? இல்லை, அப்படி ஒரு காலும் இருக்கவே இருக்காது. பாவத்தினால் சிறைப்பட்டவர்களை விடுதலை செய்யவும் சாத்தானால் நொறுங்கி நசுக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவுமே இயேசு புதிய உடன்படிக்கையின் அபிஷேகத்தை பெற்று நம்மிடம் வந்தார். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, மாபெரும் விடுதலை தரும் இயேசு கிறிஸ்துவின் புதிய உடன்படிக்கை வாழ்விற்கு ஸ்தோத்திரம். இனியும் அறிந்த பாவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட உம் கிருபை தந்தருளும். இரட்சகர் நாமத்தில் ஆமேன்.